Bharat Mata Ki Jai. வாரிசு அரசியல், சர்வாதிகாரம் இந்த இரண்டும் நிறைந்த ஒரு கட்சி தான் திமுகங்கிறத தெல்ல தெளிவா மறுபடியும் நிரூபிச்சிருக்காங்க. நேற்று நடந்த திரு உதயநிதி அவர்களோட துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்ததன் மூலம் திமுக நிரூபிச்சிருக்காங்க. அன்னைக்கு ஈவேரா அவர்கள் மணியம்மையை திருமணம் செய்யும் போது எனக்கு அப்புறம் என்னுடைய இயக்கத்தை பார்த்துக்கிறதுக்காக ஒரு வாரிசு வேணும், அதுக்காகத்தான் நான் மணியம்மையை திருமணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒரு சப்பையான சாக்கை வந்து அவர் சொல்லும்போது திரு அண்ணாதுரையும் அவர்களை சார்ந்தவங்களும் இப்படி வாரிசுகளுக்காக இயக்கம் உருவாகிறதுக்கு இது ஒன்றும் சங்கர மடம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த இட அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறி திமுகங்கிற ஒரு இயக்கத்தை, திமுகங்கிற ஒரு கட்சியை உருவாக்குனாரு திரு அண்ணாதுரை அவர்கள். அவர் இருக்கும் பொழுது அந்த கட்சி வந்து ஒரு ஜனநாயக முறையில தான் நடந்தது. அதுக்கப்புறமா என்னைக்கு திரு கருணாநிதி அவர்கள் அந்த கட்சிக்கு வந்தாரோ, அந்த கட்சிக்கு தலைமை வகித்தாரோ, அதிலிருந்து அது வந்து ஒரு வாரிசு அரசியலாவே உருவெடுத்துச்சு. அதை நிரூபிக்கும் விதமாக தான் தன்னுடைய மகன் திரு ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருக்கிறாரு. அதை மாதிரியே அதே தான் திரு ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய மகனுக்கு எம்எல்ஏ, அமைச்சர் பதவி எல்லாத்தையும் கொடுத்துட்டு இன்னைக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பையும் கொடுத்திருக்கிறாரு. இதுல இருந்தே வாரிசு அரசியல் திமுகல இருக்குங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. சர்வாதிகாரம் கொடிகட்டி பறக்குதுங்கிறதையும் நாம இதன் மூலம் தெரிவிச்சு தெரிஞ்சுக்கலாம். எப்ப பார்த்தாலும் பிஜேபியை வந்து தாக்கி பேசிட்டு இருக்கிற திமுக காரங்க நேற்று நடந்த இந்த சம்பவத்துக்கு ஒரே ஒரு தடவை ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க அவங்களால முடியுமா? அப்படி எதிர்ப்பு தெரிவிச்சா மறுநாள் இவங்க கட்சியில இருக்க மாட்டாங்க. அதுக்கு பயந்து போய் அவங்க வந்து ஒரு கொத்தடிமையா இருந்து அந்த விழாவில் கலந்துக்கிட்டு சந்தோஷமா வெளியே வந்தாங்க. இப்படி தொண்டர்கள் எல்லாமே கொத்தடிமைகளா இருக்கிறது தான் திமுகல இருக்கிற ஒரு பெரிய கொள்கையா போச்சு. பாஜகவை பாஜக வந்து மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் பாடுபட்டு இருக்கிற ஒரு கட்சி. இப்படி இந்த திமுகல இருந்து சர்வாதிகாரம் பண்ணி தமிழக மக்களை ஏமாத்துற இந்த திமுகவை வரும் சட்டமன்ற தேர்தலில் புறக்கணிப்போம். தேசத்தை பாதுகாக்கும் பாஜகவை ஆதரிப்போம். தமிழக மக்களை சிந்தியுங்கள். வாரிசு அரசியலை கொண்டு வந்து சர்வாதிகாரத்தை நிலைநிறுத்தி இந்த தமிழகத்தை பாழ்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த திமுகவை புறக்கணிப்போம். ஜெய்ஹிந்த்.